வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, எதிரிக்கு suniyam செய்கிற முறை. இதான் வந்து manthiram. ஓம் பேச்சி பிச்சி பிணம் தின்னி பிள்ளை கொல்லி நீலி வாரி வாரி காடேறி கடுகென வாரி காடேறி நான் நினைத்த இன்னானை நிர்மாணம் குலைத்து எதிரேறு எதிரேறு உருத்திர சங்காரி எரி எரி தகனமாக தகனமாக உச்சாடு உச்சாடு அக்கினியாக பத்து. இதுதான் வந்து இந்த manthiram. இதை வந்து 3 நாளைக்கு 108 தரம் உருவேற்ற இந்த manthiram வந்து சித்தியாகும். இந்த மந்திரத்தை வந்து என்னென்னு செய்கிறேன்டா, எதிரின்ற வலது காலடி மண் எடுத்து அரிசி மாவோட அந்த எடுத்த மண்ணை பிணைஞ்சு ரொட்டி சுட்டு அந்த சுட்டு வச்ச ரொட்டிக்கு 208 உரு கொடுக்கணும். இந்த மந்திரத்தை வந்து 208 உரு கொடுத்த பிறகு கருப்பு நாய் தனியே கருப்பு நாயாக இருக்கணும், வேறு கலர்கள் கலந்துருக்கக்கூடாது. இந்த கருப்பு நாய்க்கு கொடுத்தா பிறகு இந்த manthiram வேலை செய்ய வலிக்கிடும். இதுக்கு வந்து பேச்சிக்கும் காடேறிக்கும் மடை வைக்கணும். மடையில் வந்து கோழிப்பலி சாராயப்பலி கொடுக்கணும். நிறைய பேர் வந்து மடையில் என்ன வைக்கிற என்ன வைக்கிறேன்னு கேட்குறீங்க. வெற்றிலை, பாக்கு, பழம், பிறகு பூ, அதுக்கு பிறகு உங்களுக்கு வேணுமெண்டா இனிப்பு பொருட்கள், கோழி பலி கொடுக்கலாம், சாராயம் அப்படி வைக்கலாம்.